வணக்கம், நான் உங்கள் Dr.C.Balaji. இன்றைய பயிற்சி பார்த்தீங்கன்னா, அதாவது நம்ம Cycling செல்வதனால ஏற்படக்கூடிய நன்மைகள். இப்போ நம்ம நடைபயிற்சி வந்து நாற்பத்தஞ்சு நிமிஷம் செல்லும் பொழுது அந்த Cycling வந்து உங்களுக்கு முடிஞ்சால் ஒரு அரை மணி நேரம் செல்வது ரொம்ப நல்லது. இப்போ நம்ம வந்து நடைபயிற்சி செல்வதென்றால் இப்போ நாற்பத்தஞ்சு நிமிஷத்துல இப்போ உதாரணத்துக்கு நம்ம ஒரு மூணு கிலோமீட்டர் கவர் பண்றோம் அப்படி ஒரு பட்சத்துல நம்ம Cycling ஒரு அரை மணி நேரம் செல்லும் பொழுது கிட்டத்தட்ட ஒரு அஞ்சுல இருந்து ஆறு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் நம்ம கவர் பண்ணலாம். இப்போ Cycling செல்லும் பொழுது ஏற்படக்கூடிய நன்மைகள்னு பார்க்கும் பொழுது, இப்போ அந்த காலத்துல முழுமையாக சைக்கிள் தான் பயன்படுத்தப்பட்டதே தவிர இது போல நம்ம நடைமுறையில வந்து காரோ இல்ல டூ வீலரோ பயன்பாட்டுல இல்லை. அப்போ Cycling செல்லும் பொழுது, அதாவது நம்ம சைக்கிள்ல போகும் பொழுது ஏற்படக்கூடிய நன்மைகள்னு பார்க்கும் பொழுது, உடல் ரீதியாக நம்மளுடைய அனைத்து உறுப்புகளும் நன்றாக செயல்படுகிறதுன்னு பார்க்கலாம். எந்த ஒரு நோயும் வராமல் இருந்த காலகட்டங்களும் பார்க்கலாம் அந்த காலத்துல. இப்போ சைக்கிள் ஓட்டும் பொழுது மேக்சிமம் பார்த்தீங்கன்னா அந்த காலத்துல எல்லாம் வந்து தொந்திகள் வந்து கிடையாது, மூட்டு வலி கிடையாது, சக்கரை வியாதி, அதே போல பேக் பெயின், இது போல விஷயங்கள் வந்து ஆதி காலத்துல சைக்கிள் ஓட்டி கொண்டு சைக்கிள் நடைமுறையில இருந்த நிலையில வந்து இது போல பிரச்சனைகள் கிடையாது. சைக்கிளிங்ல நம்ம செல்லும் பொழுது, சைக்கிள் ஓட்டும் பொழுது உங்களுடைய மூட்டுக்கு பலம் பெறக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு நிகழ்வு, இடுப்புக்கு ஸ்ட்ரென்தன் கிடைக்கும், ஸ்பைனல் கார்டுக்கு நல்லது. அதே போல தொப்பை வராது, அதாவது உடல் பருமன் வந்து தவிர்க்கக்கூடிய ஒரு விஷயமாக பார்க்கலாம். நுரையீரலுக்கும் நல்லது, இருதயத்துக்கும் மிக சிறந்த ஒரு பயிற்சியாக நம்ம பார்க்கலாம். இப்போ உதாரணத்துக்கு நம்ம ஒரு மேடு ஸ்தானத்துல சைக்கிள் ஓட்டும் பொழுது அப்போ உங்களுடைய எனர்ஜி என்பது அதிக அளவுல ஸ்பெண்ட் பண்ணக்கூடிய ஒரு விஷயமா பார்க்கலாம். அப்போ உங்களுடைய நுரையீரலுடைய இயக்கம் சீராகப்படுகிறது. அதே போல இருதயத்துக்கும் சரியான அளவு விகிதத்தில் ரத்த ஓட்டம் என்பது சென்றடைகிறது. அந்த நேரத்துல பாத்தீங்கன்னா நம்மளுடைய ஹார்ட் பீட் வந்து அதிகமா இருக்கக்கூடிய ஒரு நிலையை பார்க்கலாம். அதே போல மூச்சு வந்து அதிகமா வாங்கக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். அதாவது மேடு பகுதியில நம்ம சைக்கிள் ஓட்டும் பொழுது இருதயத்துக்கும் நல்லதுன்னு பார்க்கலாம், நுரையீரலுக்கும் மிக சிறந்த ஒரு பயிற்சியாக பார்க்கலாம். சைக்கிள் ஓட்டும் பொழுது மேக்சிமம் அந்த காலத்துல நடைமுறையில இருந்த ஒரு கண்ணோட்டம் என்பதனால ஆதி காலத்துல எந்த ஒரு டிசீஸும் இல்லாத ஒரு நிகழ்வு நம்ம பார்க்கலாம். அதனால முடிந்த அளவுக்கு சைக்கிள் ஓட்டும் பொழுது இது போல எந்த விதமான பிரச்சனைகளும் வராது. இது வயதானவர்கள் மட்டும் சைக்கிள் ஓட்டுவதை சற்று தவிர்த்து கொள்ளலாம், தவறு என்பது கிடையாது. ஒரு அரை மணி நேரம் உங்களுடைய அத்தியாவசிய தேவைகளுக்கு பயன்பாட்டுல இருந்தாலே போதும். அப்ப Cycling செய்யும் பொழுது இது போல பிரச்சனைகள் இருந்து வெளிவருவதற்கு ஒரு முக்கியமான ஒரு தீர்வாக நம்ம பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.